இப்படி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பச்சரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. அதாவது வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 250 கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதாவது மெஷரிங் கப்பில் 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நாம் 250 கிராம் கப்பில் தான் மாவு எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா கட்டிகள்லாம் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். விஸ்கு இல்லைன்னா ஃபோர்க் ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. பாருங்கள், கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். இப்படி மாவு எடுத்துகிட்டு ஊற்றுனோம்னா நமக்கு மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றி கரைக்கிறோம். இந்த பதத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு விஸ்கு வச்சு மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கிடலாம். அவ்வளவுதாங்க, நமக்கு மாவு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நாம் கலக்கி வச்ச இந்த மாவு நல்லா விஸ்க வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்புறமா இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நல்லா கலந்து விட ஆரம்பிச்சிருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். மாவு சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் மொத்தமாக சேர்ந்து வரணும், அது வரைக்கும் கலந்து விடுங்க. மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் நான் கலந்தேங்க. பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து அப்படியே திரண்டு வந்துருச்சு. நீங்கள் நினைப்பீங்க, எதுக்கு இது குக்கர் பாத்திரத்தில் வச்சு செய்யணும், சாதாரண பாத்திரம் பேனில் வச்சு செய்யலாமேன்னு. இதில் வச்சு நம்ம செஞ்சுட்டு மூடி போடும் பொழுது மாவு நல்லா வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா இப்போ நாம் கரண்டியை வெளியே எடுத்துடலாம். கரண்டியில் இருக்கிற மாவை வடித்து விட்டுட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடியை போட்டு விட்டுருங்க. குக்கரில் நான் கேஸ்கட்டும் போட்டிருக்கேன், வெயிட்டும் போட்டிருக்கேன். இந்த மாவு அப்படியே குக்கர்லேயே ஒரு 10 நிமிஷம் இருக்கணும், நல்லா வெந்து கிடைக்கும். குக்கர் மூடி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஆனால் சூடு இருக்குது. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன்.
மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக வர்றதுக்காக தான் மூடி போட்டோம். கை வைக்க முடியல, கொஞ்சம் சூடாக இருக்குது. நான் கரண்டியை பயன்படுத்திட்டு இந்த மாவை நாம் அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பிளேட்டுக்கு மாற்றின மாவை கைகளை வச்சு நல்லா பிசையணுங்க. லேசாக நம்ம கையில் இந்த மாதிரி எண்ணெய் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு அப்படியே வச்சு அழுத்தி ஒன்று சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சு கொடுங்க. அதாவது கை பொறுக்கிற சூடு வந்தாலே போதும். மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே விரலை வச்சோன்னே அழுந்தது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதிலிருந்து நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் எடுத்துட்டு இதை உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மொத்தம் நமக்கு 8 உருண்டைகள் வந்திருக்குங்க. எல்லாமே ஒரே அளவாக நம்ம உருட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா முழு முழுன்னு இருக்கணும். கிராக்லாம் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு உருண்டை எடுத்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பிளாஸ்டிக் ஷீட்டு இல்லை, அது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வாழை இலையை 2 துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பட்டர் பேப்பர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டையை நாம் எடுத்துக்கலாம். மிச்ச உருண்டைகளை வந்து நம்ம மூடி வச்சிடணும், இல்லைன்னா வறண்டு போயிடும். இந்த மாதிரி மூடி போட்டு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு உருண்டை எடுத்து நான் வைக்கிறேன். வச்சுட்டு இதை அப்படியே மேலே மூடிக்கோங்க. இதில் அழுத்தம் கொடுக்கறதுக்காக நாம் ஒரு தட்டு தான் வச்சு அழுத்த போகிறோம். மிடில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் இறக்கி விடுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து இது மேலே வச்சுட்டு அப்படியே கைகளை வச்சுட்டு அப்படியே அழுத்தி கொடுங்க. லைட்டாக ஒரு ஷேக் கொடுத்தா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக விரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதை நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ஓரங்கள் கனமாக தெரிஞ்சுதுன்னா மறுபடியும் தட்டை வச்சு நாம் அழுத்திக்கலாம். இந்த ஓரம் எனக்கு மெலிசாக இருக்குது, இந்த ஓரம் கொஞ்சம் கனமாக இருக்குது. அதனால் மறுபடியும் நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓரமும் நமக்கு மெலிசாக கிடச்சிருச்சு. நீங்கள் நினைப்பீங்க எதுக்கு இப்படி செய்யணும், பூரி மனையில் வச்சு திரட்டிட்டு போகலாமேன்னு. நீங்கள் பூரி மனையில் வச்சு திரட்டலாம், ஆனால் மாவு போட்டு திரட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மெலிசாவும் இருக்குது. இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நாம் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. தவா ஹீட் ஆகட்டும். இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. நாம் ப்ரெஸ் பண்ண இந்த ஒரு இதுவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். 10 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா திருப்பி போடலாம்.
திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 செகண்ட் அப்படியே வேக விடுங்க. கை வைக்கக்கூடாது. நம்ம கரண்டியை வச்சு நோன்னா உடஞ்சிரும். அப்படியே நம்ம விட்டு விட்டு திருப்பி போட்டாலே அழகாக நமக்கு எழும்பி சப்பாத்தி கிடைக்கும். நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்கிறதா இருந்தால் கோதுமை மாவு வச்சு செய்வோம், இல்லைனா மைதா மாவு வச்சு செய்வோங்க. ஆனால் அரிசி மாவு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். கோதுமை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு நாம் டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நான் மறுபடியும் பிரட்டி போடுறேன். இதுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. லைட்டாக இப்படி அழுத்தி விடுங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லாவே வெந்துருச்சு. இது அரிசி மாவில் செஞ்சதுனால நமக்கு வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ நாம் எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா சப்பாத்தியும் நான் சுட்டு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவை வச்சு அருமையாக சாஃப்டாக நம்ம சப்பாத்தி தயார் பண்ணிட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோதுமை மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி அரிசி மாவை வச்சு சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. இதை நாம் திரட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. சப்போஸ் நீங்கள் திரட்டுற மாதிரி இருந்தால் கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ போட்டு தான் நீங்கள் திரட்டணும். நான் தட்டுலேயே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஒன்று ஒன்றா போட்டு சுட்டு எடுத்துட்டேன். இன்னொரு விஷயம் இதில் குறிப்பாக என்ன நீங்கள் கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக செஞ்சு வச்சுட்டு சுடக்கூடாது. ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். தனித்தனியாக நீங்கள் செஞ்சு செஞ்சு தான் சுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியுமே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக நல்லா மெலிசாக இருக்குது. இது கூட நான் சேர்த்து சாப்பிட்றதுக்காக உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, இல்லைனா வெஜ் குருமா, இந்த மாதிரி எது வேணும்னாலும் வச்சு சாப்பிட்லாம். சட்னி, சாம்பார், தக்காளி தொக்கு, எந்த சைடிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு மசாலாவோட நான் சேர்த்து சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சப்பாத்தி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பிக்க வருது. உங்களுக்கு ரெண்டாக பிச்சு காட்டணும்னு நான் பிக்கிறேன். இப்போது இப்படி பிச்சுட்டு பாருங்கள், இதை பிரிச்சிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு கிடைக்கும் லேயர். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு பிச்சும் காமிச்சிட்டேன், ஓப்பன் பண்ணியும் காமிச்சிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.